Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ரியாவும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாஸ்க்கு கழட்டி கூட நான் ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா Riya வந்து மாஸ்க்கை கழட்டுறாங்க. அது வந்து அம்பிகா மேம் வந்து வெளியில் நின்று பார்த்துட்டு வந்து உள்ளே வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் வந்து தீபா வேஷம் போட்டு வந்து இங்கே ஏமாற்றிட்டு இருக்கீங்களா, இப்போவே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன்னு சொல்லி கிளம்பும்போது ரம்யாவும் ரியாவும் மயக்க மருந்து கொடுத்து அவங்கள மயக்கமாக்கிறாங்க. ஸோ அவங்கள பெட்டுக்கடியில் வந்து படுக்க வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ரம்யா வந்து மாஸ்க் போட்டு தீபா மாதிரியே ரெடி ஆகி போகிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஃபீலிங்காகவே இருக்குன்னே சொல்லலாம் கேடி ஃபேன்ஸுக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே அவங்க ஸ்டேஜில் போகிற மாதிரி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் ப்ரோமோவும் முடிச்சிட்டாங்க. கார்த்திக் எப்படி தெரிஞ்சுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக. எல்லாருமே கொஞ்சம் சேடாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரம்யா வந்து தீபா நிறைய வாட்டி சொன்னாங்க இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியும் அது கேட்காமலே ரம்யா போகிறாங்க. அப்கமிங் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று வந்து போலீஸ் வேறு பக்கத்துலேயே நிற்கிறாங்க தீபா பக்கத்தால். ஸோ பார்ப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை பார்க்காம போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டும் அதுக்கும் பார்க்கணும். இறுதி கட்டத்தோடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் தொடர பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கெலாம் கரெக்டாக பதில் சொல்லி ஆப்ஷன் கொடுத்து கால் பண்ணால் அவங்க வந்து கோல்டு காயின் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் மேரேஜ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக கார்த்திக்கும் தீபாவுக்கும் தான் மேரேஜ் நடக்கும். யாரும் ஃபீல் பண்ண வேணாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரம்யா ட்ராக் எப்போ முடியுது, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.